ஃப்ரெண்ட்ஸ், நான் எப்பவுமே வீட்டில் வந்து நாட்டு மருந்துகள் வச்சுருக்கேன். என்னென்ன வச்சுருக்கேன்னு காட்டுறேன் பாருங்களேன். ஏன்னா நாங்கள் சவுதிக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து எல்லாமே பொட்டலாக தான் இருக்கும். எது இயற்கை மருந்துலாம் கிடைக்கவே கிடைக்காது. அப்படி இருக்கிற இடத்துல நான் போடுறேன் அப்படின்னா நல்ல வேளை நம்ம ஊரில் பார்க்கும்போது வாங்கிட்டு வந்தது ஒரே ஒரு காரணம் தாங்க. என்னென்ன வச்சுருக்கேன்னு காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், கபசுர குடிநீர், அப்புறம் அதிமதுரம், இது வந்து ஆவாரம் பூ, சுக்கு, இது வந்து இந்த பொடி மஞ்சக்காமலைக்கு குடிப்போம், கீழாநெல்லி. அப்புறம் இதுலேயும் பாருங்க வச்சுருக்கேன் மருதாணி, கடுக்காய், அப்புறம் இது வந்து இது வெட்டிவேர், இது வந்து இது கோரக்கிழங்கா இல்லை நிலா ஆவாரின்னு எது சொன்னாங்க, எதுக்கு அது யூஸ் ஆகும்னு தெரில. அப்புறம் வெட்டி வேர் இது வச்சுருக்கேன், கோரைக்கிழங்கு, இது மாதிரி தாங்க. இப்போ நான் இன்றைக்கி வந்து ஜப்பானுக்கு போக போகிறேன். அதனால் கடுக்கா பொடி இங்கிருந்தே எடுத்துகிட்டு போகிறேன். சவுதிலேருந்து நான் கடுக்கா பொடி எடுத்துகிட்டு போகிறேங்க. பார்த்தீங்களா, இது நிறைய நமக்கு யூஸாக இருக்குங்க. இந்த மாதிரி வாங்கிக்கோங்க, நிறைய யூஸ் பண்ணுங்கள். இந்தியாவில் இருக்கவங்க, நம்ம தமிழ்நாட்டில் இருக்கவங்க நிறைய யூஸ் பண்ணலாம். வெளிநாட்டில் இருக்கவங்க நம்ம வாங்கிட்டு வந்துட்டோம்னா நம்ம எந்த ஒரு டைம் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. அதே பாருங்கள், இங்கே சப்ஜா சீடு, அப்புறம் இது இருக்குல்ல சியா சீட்ஸ், சப்ஜா சீட்ஸ் எல்லாமே வச்சுருக்கேன். இது மாதிரி நான் எப்பயுமே வச்சுப்பேங்க. ஃப்ரிட்ஜில் வச்சுப்பேன், வேணுங்கும் போது எடுத்து யூஸ் பண்ணிப்பேன். சுக்கு, இது மஞ்சள், மஞ்சக்கிழங்கு. தலைவலிக்கு போகிறேங்க. அதுக்கு வந்து பாருங்கள், ஒரு பூந்தி கொட்டை, அப்புறம் கொஞ்சம் தேங்காய். இங்கே வந்து பயங்கர ஹாட்டுங்கனால எல்லாமே ட்ரை ஆயிரும். தேங்காய், கொஞ்சம் வெந்தயம், அப்புறம் இது பாருங்கள் சீயக்காய். இந்த மாதிரி நான் எல்லாத்துக்குமே கொண்டு வந்துக்கிறேங்க. இப்படி தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இயற்கையை எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. சின்ன வயசுலேருந்து இப்படி தான் யூஸ் பண்ணதுனால இதே இப்போ தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். கொஞ்ச நாள் இடையில விட்டுட்டேன், ஆர்டிஃபிஷியல்ஸ் நிறைய போயிட்டேன். இப்போ மறுபடியும் இதே தான் இயற்கைக்கு திரும்பி 2-3 வருஷம் ஆச்சு. இது மாதிரி நீங்களும் பண்ணி பாருங்கள். நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நம்ம அடையலாங்க. எந்த ஒரு மாற்றமும் நம்ம இதில் பார்க்கலாம். நம்ம ஆர்டிஃபிஷியலில் வந்து இன்றைக்கி நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும், அப்புறம் ஒரே வருஷத்தில் நம்ம முடியெல்லாம் கொட்டி ஸ்பாயில் ஆயிரும். இந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள், ரொம்பவே நல்லதுங்க. உங்கள் குழந்தைங்களுக்கு சின்ன வயசுலேருந்து இந்த மாதிரி யூஸ் பண்ணிகிட்டே வாங்க. பூந்தி கொட்டையெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதுதாங்க போட்டு குளிச்சுட்ருக்கேன். நீங்களும் யூஸ் பண்ணுங்கள், சொல்லணும்னு தோணுட்டுங்களா. நான் இதெல்லாம் நம்ம ஊற வைக்கும்போது என்ன செஞ்சுவேன்னா, ஒரு பூண்டு, கொஞ்சம் சீரகம், இதெல்லாத்தையும் கூட நான் யூஸ் பண்ணுவேங்க. சீரகம் மிளகையும் போட்டுருவேன், ஏன்னா கோல்டு பிடிக்காதுங்கிறதுனால. ஒரு பூண்டு, கடுகு கொஞ்சம் போட்டிருக்கேன், ஒரு பூண்டு போட்டிருக்கேன், கொஞ்சம் சீரகம் போட்டிருக்கேன், ஒரு மிளகு போட்டிருக்கேன். இதே முன்னாடி நாள் நைட்டே ஊற வச்சுருவேன். அடுத்த நாள் காலையில் எழுந்திரிச்சு அரைச்சோம்னா அவ்வளோ புஷ்ஷுன்னு வரும். இதை தேய்ச்சி குளிச்சோம்னா அவ்வளோ நல்லா இருக்குங்க, அருமையாக இருக்குது. கண்டிஷ்னர் தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை. தேங்காய் இருக்குது, அப்புறம் கொஞ்சம் நம்ம கோல்டு வராமல் இருக்கிறதுக்கு மிளகு சீரகம் போடுறோம், வெந்தயம் குளிச்சு பண்ணுறதுக்கு வெந்தயம் போடுறோம். ரொம்பவே நல்லா இருக்குங்க.
பாருங்கள், ஊர்லேருந்து கொண்டு வந்தது 1.5-2 வருஷம் ஆச்சு, இன்னும் இருக்குது. அரைச்சி வச்சிட்டோம்னா சீக்கிரமாக மக்கி போயிடும். இப்படி வச்சுட்டோம்னா ஊற வச்சு குளிச்சோம்னா ரொம்பவே ரொம்ப ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது, தலைக்கு ரொம்ப நல்லது, முடிக்கு ரொம்ப நல்லது. அங்கே இது எல்லாத்தையும் ஊற வச்சு அடுத்த நாள் காலையில் அரைச்சி குளிப்பேங்க. ரொம்பவே நல்லா இருக்குது. இது மாதிரி பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு, வளர குழந்தைங்களுக்கு இது மாதிரி பண்ணி பாருங்கள், நல்லாவே முடி வளர்ச்சி இருக்குங்க. அதேமாதிரி மஞ்சள் பூசணிக்காய் வாங்கினா இந்த மாதிரி விதையை எடுத்து வச்சுருவேன். சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாவே இருக்கும். குழந்தைங்களுக்கு வந்து கொடுத்தீங்கன்னா அவங்க ரொம்ப கடிச்சு இதில் இருக்க விதையை சாப்பிடுவாங்க. நான் கூட சும்மா இருக்கும்போது இப்படி கடிச்சு சாப்பிடுவாங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த மாதிரி நைட்டே ஊற வச்சுட்டு காலையில் எழுந்திரிச்சோன்னா அரைச்சோன்னா ரொம்ப அப்படியே நம்ம இதில் சீயக்காயில் குளிச்ச ஃபீலிங்கே இருக்காது. இந்த மாதிரி குளிச்சா அவ்வளோ நல்லாயிருக்கும், சாஃப்டாக இருக்கும். குளிக்கிறதுக்கு, முடிக்கு போட்டு குளிக்கிறதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். ஆயில் பாருங்கள், இது நம்ம ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்ததா. வெட்டி வேறு அது இதுன்னெலாம் போட்டு வச்சுருக்கு. தேங்காய் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இதுவும் ரொம்பவே நல்லாயிருக்கு. இயற்கைக்கு மாறுவோம், நல்லதே நடக்கும். அதுக்கு சொல்கிறக்காக வேண்டியதாக இது எல்லாமே வளர்கிற பிள்ளைங்க, புதுசாக குடும்பம் நடத்த ஆரம்பிச்சிருக்க பிள்ளைங்களாம் இது மாதிரி யூஸ் பண்ணுங்கள். ஆர்டிஃபிஷியலுக்கு போகாதீங்க. எல்லாமே நம்மளே வாங்கி நம்ம கண்பட செஞ்சோம்னா நம்ம ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. இந்த தேங்காய் எண்ணெயில் போட்டு வச்சா ரொம்பவே நல்லாயிருக்கு. இதுலேயும் ஆவாரம் பூ இது எல்லாமே இருக்குது. நிறைய வெட்டி வேறு, இது நிறைய மூலிகைகளும் இருக்குது. இதில் ஒரு 20 மூலிகைக்கு மேலே இருக்குது. இதை சொல்லவே வேண்டாம், எல்லாத்துக்கும் தெரியும். முல்தானி மட்டி அதே மாதிரி முகத்துக்கு போட்டால் இதுவும் ரொம்ப நல்லது. நிறைய பேர் போட்டுட்ருப்பீங்க. நான் சின்ன வயசுலேருந்து இதை போட்டுட்ருக்கேன், ஒன்றுமே ஆகலை ஸ்கின்னுக்கு. இதெல்லாம் ஏன் சொல்கிறேன்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா வெளிநாட்டுக்கு வந்தால் இந்த மாதிரி விஷயங்களை கிடைக்காதுங்க. அப்போ தான் நம்ம ஊர் மருந்து, நம்ம ஊர் நாட்டு வைத்தியங்கள்லாம் ஃபீல் பண்ணுவோம், ஐயோ நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு இல்லையே. அதனால் ஊருக்கு வரும்போது இது மாதிரி எங்கெல்லாம் கிடைக்குதோ பார்த்து தெரிஞ்சுட்டு வாங்கிட்டு வந்துக்கணுங்க. நம்ம ஊரில் இருக்கிறவங்களுக்கு பக்கத்துலேயே கிடைக்கும் போது அது நல்லாவே யூஸ் பண்ணிக்கணும். நிறைய யூஸ் பண்ணி பழகுங்க. தாத்தா பாட்டிகிட்டெல்லாம் அம்மா அப்பாக்களெல்லாம் கேட்டு தெரிஞ்சுட்டு யூஸ் பண்ணுங்க. ஏன்னா தெரியாமல் எதையும் யூஸ் பண்ணிடக்கூடாது, தப்பாயும். தெரிஞ்சுட்டு யூஸ் பண்ணுங்க, ரொம்பவே நல்லது உடம்புக்கு.